வாங்க கோவக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்லா பொடியை நறுக்கி எடுத்துக்கோங்க. கோவக்காய் கசப்புன்ட்டு யாருமே இதை அதிகமாக சேர்த்திக்கிறது இல்லை. இது கசப்பு கிடையாது. உங்களுக்கு நாட்டுக்காயாக இருந்தால் ரெண்டு மூணு டைம் பொடி பொடியாக நறுக்கின பிற்பாடு கழுவணும். நாலு அஞ்சு டைம் கழுவிடுங்க, கசப்பு வராது. இதே ஹைப்ரேட்டாக இருந்தால் ரெண்டு டைம் கழுவுனீங்கன்னா போது. கட் பண்ணிட்டு கழுவணும், கசப்பு வராது. ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு வடிச்சிட்டு வடிச்சிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி கழுவி எடுங்க, கசப்பு வராது. சின்ன வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. அடுத்தது கோவக்காய் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்படியே பரட்டி விட்டுட்டு ஸ்லிம்மில் வச்சு வச்சிடலாம். தண்ணி ஊற்ற வேண்டாங்க. ஸ்லிம்மில் வச்சு வேக வைக்கலாம். பாதி பதம் வெந்த பிற்பாடு நம்ம அதுக்குள்ள பொடியாக நறுக்கலாம். தக்காளி தக்காளி போட்டு அந்த பதத்துலேயே வேக வச்சுக்கலாம். ஏன்னா இதில் கசப்புத்தன்மை இருக்கிறதுனால அந்த தக்காளி போடுறப்போ புளிப்புக்கு கசப்புத்தன்மை தெரியாது. ஸ்லிம்மில் வச்சு வேக விடுங்க. நார்மல் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாதி பதம் வெந்துருச்சு. நீ அடுத்து தக்காளி சேர்த்து அந்த பதத்தில் வேக விட்டுக்கலாம். தண்ணியே சேர்க்க வேண்டாங்க, இந்த பதத்துலேயே வெந்துக்கு ஸ்லிம்மில் வச்சு வேக விட்டுக்குங்க. நல்லா வணங்கி வந்துருச்சு. வரமிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். துருவி வச்சு தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த கோவக்காய் ப்ரெஷர் உள்ளவங்க அடிக்கடி சேர்த்துனா, வாரத்துக்கு ரெண்டு டைம் சேர்த்துனா ப்ரெஷர் கண்ட்ரோலுக்கு வரும். இந்த காலில் வீங்கிக்கு வீக்கம் வரும். அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக்கம் கம்மியான மாதிரி தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.